எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த உடைய ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 162 டிகிரியில, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல, அதாவது சந்திரனுடைய சாரம் வாங்கி இப்ப கன்னி ராசியில உட்கார்ந்துருக்கிறார். நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்க ராசிக்கு அதிபதி இப்ப சந்திரனுடைய சாரம் வாங்கி கன்னி ராசியில 162 டிகிரியில உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ரிஷப ராசி எப்பயுமே தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய ராசி எதுன்னா ரிஷப ராசி தான். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எப்பயுமே நம்பி கெட்டு போய் உக்காந்துருப்பீங்க. அதாவதுன்றது எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்க கொடுத்து கெட்ட பேர் வாங்கின மாதிரி கண்டிப்பா இருப்பீங்க. அதே சமயத்தில் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பயுமே நல்லா இருக்கணும், நாலு பேர்த்து முன்னாடி கண்ணியமாக வாழணும், கௌரவமாக வாழணும், மற்றவங்க கை எதிர்பார்க்காத வாழணும், கொடுக்குற இடத்துல தான் இருக்கணுமே தவிர வாங்குற இடத்துக்கு போகாத, கஞ்சி குடித்தாலும் நோயினுடைய இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தால் போதும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசி யாருன்னா ரிஷப ராசி தான்.
அப்ப இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் பார்த்தா எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நிச்சயமா சொல்றேன், அமோகமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சூப்பரா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக ரிஷப ராசிக்கு அதிபதி உங்களுக்கு வந்து கரெக்டான்றது உங்களுக்கு புத்திர ஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானம் அப்படின்னா எப்பயுமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதாவது 5ஆம் இடம் எந்த ராசினா கன்னி ராசி தான், புதனுடைய ராசி. அந்த புதனுடைய ராசியில தான் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாருன்னா உங்களுக்கு 16 தேதி வரைக்குமே புத்திர பாக்கியத்துக்கு கண்டிப்பா கொஞ்சம் தடை கொடுப்பாரு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியும் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாரு, அது போக உங்களுக்கு வந்து புத்திர ஸ்தானத்திலேயே போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப 16 தேதி வரைக்குமே குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா நான் சொல்றது என்னன்னா 16 தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திர தடைகள் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்க ராசிக்கு அதிபதியும் சரியில்லை, ஏன்னா இப்ப நீச்சம் அடைஞ்சிட்டார். அது குறிப்பா புத்திரஸ்தானத்துல போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். அதனால புத்திர செல்வம் எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களா இருந்தா 16 தேதி வரைக்கும் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் நீங்க அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்காம கொஞ்சம் கவனமாவே இருக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா எடுத்து அந்த 16 தேதிக்குள்ள எடுத்த முயற்சிகள் கண்டிப்பா நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகலாம், பணம் செலவாகலாம். அதை எடுக்கிற முயற்சி நமக்கு வந்து அது சாதகமா அமையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அவர் தான் கன்னிராசிக்கு அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா 6வது வீட்டுல உட்காந்துருக்கிறார். உங்க ராசிக்கு 6வது வீடுன்னு சொல்லக்கூடியது வந்து எங்கன்னா அதாவது சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய துலா ராசியில உட்கார்ந்துருக்கிறார். அதாவது கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். புதன் வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல போய் புதனும் உட்கார்ந்து இன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ராசிக்கு அதிபதி தான் இன்னைக்கு நீச்சம் அடைஞ்சிட்டாரே தவிர புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி போய் இன்னைக்கு புதன் பகவான் போய் எங்க உட்காந்துட்டாருன்னு பார்த்தா இன்னைக்கு 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துல உட்காந்துட்டாரு. அப்ப ஆல்ரெடி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்களுக்கு ஏதாவது அதாவது சளி, ஜுரம், இரும்பல் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு 7ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா அந்த 7ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு வந்து கட்டன்றது 6ஆம் இடத்துல இருப்பார். ரோகஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால ஏதாவது ஒன்று கொடுப்பார். 7ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து கட்ட துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்துல போய் உட்காரும் போது என்ன பண்றாருன்னா, நான் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தான், ஆனா உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்றதை விட திருமணத்துக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு அவர் போய் கலஸ்தரஸ்தானத்துல உட்கார்றாரு. எத்தனை நாளைக்குன்னா 16 நாளைக்கு.
7ஆம் தேதி உட்காரக்கூடியவர் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் போய் விருச்சிக ராசியில உட்காரார். அப்ப அந்த 16 நாள் நான் சொல்றது வந்து கட்டன்றது 7ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும். அப்ப இந்த 16 நாள் உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா திருமணத்துக்கு புதன் சப்போர்ட் பண்றார். அப்ப 23 தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா அந்த புதன் பகவான் வக்கர நிலை அடைஞ்சு மீண்டும் ரிபேஸ்ல வந்து துலா ராசிக்கே வந்துடுறார். அப்ப 6ஆம் இடத்துக்கு வர்றார். அப்ப மீண்டும் புத்திர பாக்கியம் நமக்கு தடை கொடுப்பார். கொடுத்த பிள்ளைகளுக்கு மீண்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள் கொடுக்கிறார். அப்ப இந்த 13 நாளைக்கு பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கேப் மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு செய்யலாம். அதாவது 16 நாளைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். அதாவது நெருப்பு ராசி. அப்ப உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் போய் இந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்றாருன்னா துலா ராசியில போய் நீச்சம் அடைகிறார். அப்ப நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது 100% உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல தொழில் மாற்றங்கள் ஏதாவது பண்ணலாமா, புதுசா ஆரம்பிக்கலாமா, அது போக பார்த்தீங்கன்னா ஏதாவது பெருசா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா, வளர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பொதுவாக உங்களுக்கு வந்து அதாவதுன்றது புத்திரஸ்தானத்துக்கு அதாவது சுகஸ்தானத்துக்கு அதிபதி இன்னைக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல போய் இன்னைக்கு நீச்சம் அடைகிறார். 6ஆம் இடம்ன்றது ரோகஸ்தானம். அப்ப என்ன, நம்ம ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த வர வேண்டிய அமௌண்ட்டு கொஞ்சம் நமக்கு தாமதமாகும். கொடுத்த காசு வரல, வாங்கின கடனை கட்ட முடியல, வச்ச கடன் வச்ச நகையை திருப்ப முடியல, மொத்தத்துல ஏதோ ரூபத்துல நம்ம மைண்டு ஒரு நிலையில இல்லை. இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அப்படி போகலாமா, இப்படி பண்ணலாமா, எது செஞ்சா நல்லா இருக்கும், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுன்ற மாதிரி. அப்ப நான் சொல்றது என்னன்னா, உங்க ராசிக்கு அதிபதி அதாவதுன்றது வந்து சுக்கிர பகவான் போய் நீச்சம் அடைஞ்ச மாதிரி உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதி போய் சூரியனும் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் என்னன்னா, இந்த மாதத்துல உங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கூட்டு தொழில் பண்றதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்கறதோ, உதவின்னு செஞ்சா கூட உபத்திரியம் தான் வரும். தேவையான விஷயங்கள் என்ன அது நீங்க பண்ணுங்க, தேவையில்லாத விஷயத்துல இன்வால்வ் ஆகாதீங்க. சரிங்களா? சுகஸ்தானத்துக்கு அதிபதி வந்து கட்டான்றது சூரியனா இருந்தாலும் சுகஸ்தானம்னா என்ன, அம்மாவோட இடம். அப்ப நமக்கு வந்து இந்த உடல்ல ஆரோக்கியம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, அம்மாவுக்கு நல்லா இருந்தா அப்பாவுக்கு நல்லா இல்லை, அப்பா நல்லா இருந்தா வாரிசுக்கு நல்லா இல்லை, வாரிசு நல்லா இருந்தா கணவனுக்கு நல்லா இல்லை, கணவன் நல்லா இருந்தா மனைவிக்கு நல்லா இல்லை, குடும்பத்தை அப்படியே சுத்திக்கிட்டு தான் இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு தெரியுதுங்களா? அதனால இந்த மாசம் உங்களுக்கு எப்படின்னா முழுக்க முழுக்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் நான் சொல்லுவேன்.
அதாவது ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படின்னா பொறுமையா ஹேண்டில் பண்ணனா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க சமாளிச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும் திருமண தடைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்துல உட்காந்துருக்கிறார். அப்ப 10 தேதி வரைக்குமே பார்த்தா திருமண தடைகள் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பொண்ணு பார்த்துருக்கலாம், மாப்பிள்ளை பார்த்துருக்கலாம், கை நினைச்சிருக்கலாம், இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்றது கூட நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட 10 தேதி வரைக்குமே நம்மளுடைய வாய் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரி அந்த இடத்துல நிற்கும். அதனால திருமண தடைகள் 10 தேதி வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது திருமணத்துக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துல போய் உச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குரு பகவான் உச்சம் அடைஞ்சு உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சதுனால இந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை அமைக்கணும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்க, வீட்டுக்கு இந்த ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் எதிர்பார்க்கலாம்னு இருக்கிறவங்க கார் எடுக்கலாம், வண்டி எடுக்கலாம், இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும், அப்ப புரட்டாசி மாதம் 31ஆம் தேதியிலிருந்து இந்த ஐப்பசி 25 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாகன யோகம், மண்மனை யோகம், இடம் வாங்குறது, பூமி அமைக்கிறது, சரி பண்றது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் தான் இந்த மாசத்துல கொஞ்சம் முன்ன பின்ன தடையா இருக்குமே தவிர அது போக உங்களுக்கு இந்த வளர்ச்சி எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாசம் நல்லதா இருக்கும். அதே மாதிரி இந்த திருமண தடைகள் அப்படின்றது ஒரு சிலருக்கெல்லாம் சாதகமான நேரங்களும் கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில எல்லாம் பார்க்கும்போது இடம் மாறுறது, மண்மனை மாத்தலாம், புதுப்பிக்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம்னா நீங்க யாரையும் கேட்க வேண்டியதில்லை, தாராளமா நீங்க பண்ணலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.